கலாத்தியர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தை ஒரு விசை கூட வாசி, பத்தொன்பதுல இருந்து வாசிப்போம், பத்தொன்பது இருபதை வாசிப்போம்.
தேவனுக்கென்று பிழைக்கும்படி
தேவனுக்கென்று பிழைக்கும்படி
நான் நியாயப்பிரமாணத்தினாலே
நான் நியாய பிரமாணத்தினாலே
நியாயப்பிரமாணத்திற்குள் மரித்திருந்தேன்.
நியாய பிரமாணத்திற்குள் மரித்திருந்தேன், கிறிஸ்துவுடனே கூட
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன்.
சிலுவையில் அறையப்பட்டேன்.
ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
ஆகிலும் இப்பொழுது பிழைத்திருக்கிறேன்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ
நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து
என்னில் அன்பு கூர்ந்து தேவனுக்காய் தம்மை தாமே ஒப்புக் கொடுத்த
தம்மை தாமே ஒப்புக் கொடுத்த
தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே
தேவனை பற்றும் தேவனுடைய தேவன் தேவனுடைய குமாரனாகி தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கெல்லாம் சொல்ல முடியும், நான் இயேசு கிறிஸ்துவுடைய குமாரனுடைய, அதான் இயேசு குமார் குமாரன் என்கிற இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுகிற நாமமுடைய தேவ குமாரனுடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே நான் பிழைத்திருக்கிறேன் பாஸ்டர் என்று எத்தனை பேருக்கு சொல்ல முடியும்? ஆகிலும் வேத வாக்கியங்கள் சொல்லுகிறது பிரகாரம் ஒரு மனுஷன் கிறிஸ்துக்குள்ளே பிழைத்திருந்தால் அவன் புதிய சிருஷ்டி உடையவனாக இருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஒரு கேள்வி நமக்குள்ள வருகிறது, அப்ப புதிய சிருஷ்டி இல்லாத மனுஷன் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறான்? அவன் கிறிஸ்துவு இல்லாத ஜீவிதமுடையவனாக இருக்கிறான் என்பதை குறித்து ஒரு காரியம் நமக்கு ஒருவேளை வருகலாம். அதுதான் மெய்யான காரியம். ஒருவன் புது சிருஷ்டி ஆகாவிட்டால் அவன் கிறிஸ்துவுடையவன் அல்ல. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லாமே. இந்நாளிலே கர்த்தருடைய விருப்பம் என்னவென்று சொன்னால், அதிகமான தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லியும் அவன் தேவனுடைய மகிமை நிறைந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மகிமை நிறைந்தவர்கள் என்றால் இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் என்கிற நாமமுடையவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல தேவனுடைய சமூகத்தில் தாழ்மை உடையவர்கள் என்று சொல்லுகிறவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல தேவனுடைய கனி நிறைந்தவர்களாய் அவன் அவன் உடையவர்களாய் இருப்பீர்கள் என்று சொல்வீர்கள் ஆனாலும் சரி, அவன் ஒரு மனுஷனிடத்தில் கிறிஸ்துடைய ஜீவிதம் இல்லாவிட்டால், கிறிஸ்துவுடைய ஜீவிதம் என்று சொன்னால் புதிய மனுஷனுடைய புதிய சிருஷ்டி என்று சொல்லப்படுகிற ஜீவிதம் இல்லாவிட்டால் அவன் கிறிஸ்துவுடையவன் அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நீங்கள் கிறிஸ்துவுடையவர்கள், கிறிஸ்துவின் பிள்ளை இல்லை என்று நான் சொல்ல வரல. நீங்கள் தேவனுடைய கனியற்றவர்கள் என்று நான் சொல்ல வரல. தேவனுடைய நன்மையான ஈவுகள் நிறைக்கப்படவில்லை என்று நான் சொல்ல வரல. நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிற பயப்பற்ற பிள்ளைகள் என்று கூட நான் சொல்ல வரல. நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளும் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்கிற பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் செய்ய போகிற அடுத்த காரியம் என்னன்னு சொன்னா, நாம எதிர்பார்த்திருந்த முடிவை கர்த்தர் நமக்காக தர இருக்கிறார்.